மனுஷங்க வந்து பேசவே மாட்டேங்கிறாங்க. எல்லாம் தனியாகவே இருக்கிறாங்க. பேசணுங்கிற அந்த அன்பு, பாசம் அதெல்லாம் இப்போ வந்து குறைஞ்சிருச்சு, ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு பேசணுங்கிற அந்த ஆர்வமே இல்லை. ஆர்வமே இல்லாமல் மனுஷங்க தங்களை தாங்களே தனிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்போது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம பேசணும், பேச்சை வந்து மனுஷங்க கண்டுபிடிச்சாங்க, பேசுகிற நடைமுறையை கண்டுபிடிச்சாங்க, மனித உயிர்கள் வாழ்வதற்கான நடைமுறைகளை கண்டுபிடிச்சாங்க. எதுக்காக கண்டுபிடிச்சாங்க? ஒரு சமத்துவம் இருக்கணும், ஒரு ஒற்றுமை இருக்கணும், மனித இனம் பாதுகாக்கப்பட வேண்டும், பிற உயிரினங்களால் வேட்டையாடப்பட்டு விடக்கூடாது, பிற உயிரினங்களிடமிருந்து வேட்டையாடுகிற பிற உயிரினங்களிடமிருந்து மனித உயிர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும், ஒத்துமையாக இருக்கணும், இந்த இனம் இந்த பூமியில் இருக்கணும், ரொம்ப வருஷத்துக்கு உயிரோடு வாழணும், அதாவது ரொம்ப ஆயுள் காலம் முழு மகிழ்ச்சியாக வாழணும், பாதுகாப்பாக வாழணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்துக்காக தான் மனுஷங்களாகவே நாம் மாறணும். ஏன் மனுஷங்களாக மாறினதுனால தானே நம்ம பேசணும், மனுஷங்களாக மாறினதுனால தானே நம்ம பேசணும். அப்போ மனுஷங்களாக மாறினதுக்கு என்ன காரணம்? ஒரு உயரிய நோக்கம்தான் காரணம். மனித இனத்தை பாதுகாக்க வேண்டும், மனித இனம் மகிழ்ச்சியாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம மனுஷங்களாகவே மாறணும். அந்த நோக்கம்தான் நம்ம மனுஷங்களாக மாறுறதுக்கு காரணம். அதனால தான் நம்ம பேசுகிற நடைமுறையெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சோம். அப்படி இருக்கும்போது ஒரு உயரிய நோக்கத்துக்காக மனுஷங்களாக மாறணும். ஆனால் நாம் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? ஏற்றத்தாழ்வுகள். நீ படித்தவன், நான் படிக்காதவன், நீ பெரிய பணக்காரன், நீ பிச்சைக்காரன், ஏழை அப்படின்னு, நீ உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி, நீ அந்த மதம் நான் இந்த மதம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ கருப்பு நான் சிகப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றத்தாழ்வுகளை கற்பித்து தொடாத அப்படின்னு சொல்கிறதும், மற்றவங்க கஷ்டப்பட்டால் அதில் பற்றி நீ கவலையே படாமல் போகிறதும், பிறர் துன்பத்தில் சந்தோஷம் காண்றதும், பிறரை அடிமைப்படுத்தி ஒரு வாழ்க்கை வாழ்றது. நீயே ஒரு மனுஷங்க, ஆனால் நீங்களே ஒரு மனுஷங்க, ஆனால் உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு ஒரு மனுஷங்களா? உங்கள் வீட்டு உனக்கு வேலை செய்கிறதுக்கு மனுஷங்களை நீ வேலைக்கு வச்சுப்பியா? எவ்வளோ பெரிய ஒரு மாடு இன்னொரு மாட்டை வேலைக்கு வைக்குமா? ஒரு ஆடு இன்னொரு ஆட்டுக்கு வேலை செய்யுமா? அடிமையாக இருந்து வேலை செய்யுமா? நீ இன்றைக்கி என்ன பண்ணுற? பணத்தை கொடுத்து மனுஷங்களை மனுஷங்களை அடிமைப்படுத்திட்ட. அடிமைப்படுத்தி அவங்க உனக்கு வேலை செய்கிற மாதிரி உன் வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாத்தையும் செய்யணும், நீ ஹாயாக இருக்கணும், உனக்கு குனிஞ்சி உட்காந்து உனக்கு டீ எல்லாம் கொடுக்கணும், அப்புறம் உன்னுடைய டாய்லெட் எல்லாத்தையும் அந்த வேலைக்காரங்க கழுவுவாங்க, உனக்கு சமைப்பாங்க, நீ உனக்கு உன் முன்னாடி குனிஞ்சு நிமிர்ந்து. இப்போ இதுக்காகவா நம்ம மனுஷங்களானோம்? இதுக்காகவா அவங்க மனுஷங்களாக மாறினாங்க? அந்த உயரிய நோக்கத்துக்காகவா இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க? இந்த மாதிரி கேவலமான நோக்கத்துக்காகவா இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க? அப்போது அதனால தான் நமக்கு பேச்சே வரமாட்டேங்குது, பேசணுங்கிற ஆர்வமே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு உயரிய நோக்கத்துக்காக தான் நம்ம வந்தோம், மனுஷங்களாக மாறணும்.
பேசுகிறதுக்கெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. குடும்பம், அம்மா, அப்பா, ஒழுக்கம், கட்டுப்பாடு, இந்த வார்த்தைகள்லாம் ஏன் கண்டுபிடிச்சாங்க? ஒரு குடும்பமாக வாழணும், கூட்டு குடும்பமாக வாழணுங்கிறதுக்காக தான் கூட்டு குடும்பங்கிற ஒரு வார்த்தையை குடும்பமாக வாழணுங்கிறதுக்காக தான் குடும்பங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. நேர்மையாக வாழணுங்கிறதுக்காக தான் நேர்மைங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. கட்டுப்பாடாகவும் ஒழுக்கமாகவும் வாழணுங்கிறதுக்காக தான் கட்டுப்பாடு, ஒழுக்கங்கிற வார்த்தையெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. ஒற்றுமையாக வாழணுங்கிறதுக்காக தான் ஒற்றுமைங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. அப்போது இப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு நம்ம அதற்கு முரணாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். குடும்பமாக வாழ்கிறது கிடையாது, கூட்டு குடும்பமாக வாழ்கிறது கிடையாது, ஒற்றுமையாக வாழ்கிறது கிடையாது, சந்தோஷமாக வாழ்கிறது கிடையாது. ஆரோக்கியங்கிற வார்த்தையை எதுக்கு கண்டுபிடிச்சாங்க? ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்காக தான் கண்டுபிடிச்சாங்க. மகிழ்ச்சிங்கிற வார்த்தையை ஏன் கண்டுபிடிச்சாங்க? மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நம்ம வந்து நேர்மைங்கிற வார்த்தை, ஒழுக்கம், கட்டுப்பாடு, உண்மை, நம்பிக்கை, இதெல்லாம் ஏன் கண்டுபிடிச்சாங்க? இது இப்படியெல்லாம் நீ வாழணும். இது எல்லாமே மொழி அத்தனையும் அறிவு, அறிவு புதையல், அனுபவங்களின் புதையல் தான் மொழி. அறிவு, நம்பிக்கை, உண்மை, இதெல்லாம் ஏன் கண்டுபிடிச்சாங்க? நீ நம்பிக்கையாக வாழணுங்கிறக்காக தான் நம்பிக்கைங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. நீ அதை மறந்துடக்கூடாது. எப்படியெல்லாம் வாழணுங்கிறக்காக தான் இந்த மொழி நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று மொழி தனது சொற்கள் மூலமாக நமக்கு சொல்கிறது, உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? அதன்படி வாழ்கிறோமா? ஆரோக்கியங்கிற வார்த்தையை ஆரோக்கியமாக வாழ்கிறது கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நம்ம நோயோடு வாழ்ந்துகிட்ருக்கோம். அன்புங்கிற வார்த்தையை எதுக்கு? அன்போடு வாழணுங்கிறக்காக தான் அன்பு, பாசங்கிற வார்த்தை. ஆனால் நம்ம அன்பு பாசமே இல்லாமல் பிறரை அடிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்ருக்கோம். ஒற்றுமையாக வாழாமல் வேற்றுமைகளை பாராட்டுகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்போ ஒற்றுமையை வந்து எதுக்கு ஒற்றுமையாக வாழுங்கிறதுக்காக அப்போ வேற்றுமையாக வாழ்கிறதுக்காக வந்து ஒற்றுமைங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. அதனால தான் நம்ம வந்து என்ன நோக்கத்துக்காக வந்தோமோ அதற்கு முரணான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறனால தான் நமக்கு பேசுகிறதுக்கே ஆர்வமே இல்லை. ஏன்னா பேசுவதே எதற்காக கண்டுபிடிச்சாங்க? ஒரு ஒற்றுமை, உறவு முறையை பாராட்டணும், அன்பு, குடும்பம், இப்படி காதல், அப்படி ஒரு கருணை, இரக்கம், அப்படி ஒரு மனிதத்தன்மை, இப்படி வாழ்வதற்காக தான் அந்த பேசுகிறதே கண்டுபிடிச்சாங்க. கட்டுப்பாடு, ஒழுக்கம். அதற்கு முரணாக வாழும்போது நீ எப்படி பேசுவ? உனக்கு பேசணுங்கிற ஆர்வமே வராது. உன் வாழ்க்கைக்கும் உன் பேச்சுக்கும் தொடர்பு இருக்கணும். இப்போ நீ நேர்மையாக இருக்கிற, நேர்மையை பற்றி பேசுகிறன்னா நீ நேர்மையாக இருக்கணும்ல. அப்போ நீ வந்து நேர்மையை பற்றி பேசுகிறன்னா நீ நேர்மையாக இருக்கணும். ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறன்னா ஒழுக்கமாக நீ இருக்கணும். அது மாதிரி பேசுகிறதுங்கிறது வந்து எதை வலியுறுத்துகிறது? எதுக்காக பேசுகிறத கண்டுபிடிச்சாங்க? மனித இனம் ஒற்றுமையாக இருக்கணும், சமத்துவமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், குடும்பமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், இதுக்காக தான் பேசுகிறதே கண்டுபிடிச்சாங்க. நீ அதுக்கு முரணாக வாழும்போது நீ எப்படி பேச முடியும் உன்னால்? நீ அந்த பேசுகிறது நோக்கத்துக்கு முரணாக நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற. வேற்றுமைகளை கற்பித்து கொண்டு, சண்டை போட்டுக்கிட்டு, அழிச்சிக்கிட்டு, நோய்களை வரவழைத்து கொண்டு இப்படி வாழும்போது நீ எப்படி பேச முடியும்? அதுக்காக பேசுகிறத கண்டுபிடிச்சாங்க. அப்போது ஒரு பேசுவதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்குது.
பேசுகிறது தான் வாழ்கிறது. நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த பேசுகிறது அப்படிங்கிற ஒரு நடைமுறை நமக்கு சொல்கிறது. மொழி நமக்கு என்ன சொல்கிறது? மொழி நமக்கு பேச தூண்டுகிறது. அந்த பேச்சு இப்படித்தான் பேசணும்னு ஒன்று இருக்குது. அதை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்படித்தான் பேசணும், இப்படி பேசக்கூடாது. அப்போ இப்படித்தான் பேசணும் அப்படின்னா அந்த பேசுகிறதுக்கு தகுந்த மாதிரி வாழணும்ல. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம என்ன நோக்கத்துக்காக பேசுவதை கண்டுபிடித்தோமோ அதற்கு முரணாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறனால தான் நமக்கு இன்றைக்கி பேசுகிறதுக்கு ஆர்வமே இல்லை. நமக்கு குற்ற உணர்ச்சி. நம்ம என்ன நோக்கத்துக்காக பேசுகிறத கண்டுபிடிச்சோமோ அதற்கு முரணாக வாழுகிற ஒரு குற்ற உணர்ச்சி தான் நமக்கு பேசுகிற ஆர்வத்தையே இல்லாமல் செய்து எல்லாரும் தங்களை தாங்களே தனிமைப்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தனிமைப்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு ஒளிஞ்சுக்கிறோம், நம்ம முகத்தை மூடிக்கிறோம். காங்கிரீட் கட்டடங்களில் நமது முகத்தை மூடிக்கொள்கிறோம். நாம் ஒளிஞ்சுக்கிறோம். நமக்கு கூச்சம், நம்ம மூஞ்ச வெளியே காட்டுறதுக்கே கூச்சம். ஏன்னா நாம் வந்து என்ன நோக்கத்துக்காக மனுஷங்களாக மாறினோமோ அந்த நோக்கத்துக்காக நம்ம வாழலை. இந்த நோக்கத்துக்கு இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்ல, நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், நீ கேவலமானவன், நீ என்ன தொடாத, அப்படி இப்படின்னு இந்த மாதிரி, நீ கருப்பு நான் சிகப்பு, நீ படித்தவன் நான் பிச்சைக்காரன், நீ பணக்காரன், நீ கோடீஸ்வரன், நீ எனது அடிமை, நான் சொன்னால் நீ செய்யணும், பெண்கள் இந்த மாதிரி சொல்கிறேன், அடிமைப்படுத்துகிறோம்ல. இப்போ இதுக்காக நம்ம வந்து மனிதர்களாக மாறலை. அப்போது எதுக்காக நம்ம மனிதர்களாக மாறலையோ அதுக்காக நம்ம வாழும்போது நமக்கு ஒரு கூச்சம், நம்ம மூஞ்ச வெளியே காட்டுறதுக்கு நமக்கு ஒரு கூச்சம். அப்போது நம்ம ஒரு சரியான எந்த நோக்கத்துக்காக வந்தோமோ அந்த நோக்கத்துக்கு முரணாக வாழ்கிறதுனால நமக்கு ஒரு கூச்சம். அதனால் என்ன பண்ணுறோம்? காங்கிரீட் கட்டடங்களை கட்டி கொண்டு அதற்குள் ஒளிந்து கொள்கிறோம். மற்றவங்களோட முகத்தை பார்க்க, மனுஷங்களோட முகத்தை பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு தயக்கம், கூச்சம், குற்ற உணர்ச்சி. அதனால தான் இப்போ எல்லோரும் தனிமையாக இருக்கிறாங்க. அப்படி தனிமையாக இருக்கிறதுக்கு அதான் காரணம். அதனால் என்னைக்கு வந்து மனுஷங்க பேசுவாங்க தெரியுமா? அன்பு பாசம்லாம் எப்போ வரும் அப்படின்னா, நீ சமத்துவங்க இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, அழிக்கணுங்கிற நோக்கம் இருக்கக்கூடாது, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், கட்டுப்பாடாக இருக்கணும். அதுக்காக தான் அந்த கட்டுப்பாடு, நேர்மை, குடும்பங்கிற வார்த்தையெல்லாம் அதுக்கு தான் கண்டுபிடிச்சாங்க. குடும்பங்கிற வார்த்தை எதுக்கு கண்டுபிடிச்சாங்க? எழுதி வச்சு வேடிக்கை பார்க்குறதுக்காகவா? அப்படி கிடையாது. குடும்பங்கிற வார்த்தையை ஏன் கண்டுபிடிச்சாங்கன்னா, நீ குடும்பமாக வாழணும் அப்படிங்கிறக்காக தான் கண்டுபிடிச்சாங்க. அதனால் வந்து இப்போ அப்படின்னா கொலைங்கிற வார்த்தை எது கண்டுபிடிச்சாங்க? கொலை செய்வதற்காகவா அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்போ கொலைங்கிற வார்த்தையை நீக்கிட்டால் நீ கொலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. எப்போ மனுஷங்க கொலை செய்ய மாட்டாங்களோ அப்போ கொலைங்கிற வார்த்தையும் நமக்கு தேவையில்லை, தேவையில்லாமல் போயிருதில்ல. எப்போ கொலை செய்ய ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் கொலைங்கிற வார்த்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வார்த்தையை ஏன் கண்டுபிடிச்சாங்க? நீ கொல்லணுங்கிறக்காக தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ கொல்றதை நம்ம நிறுத்தும் போது அந்த வார்த்தையும் நமக்கு தேவையில்லை.
வார்த்தையை இப்போ கற்பழிப்புங்கிற வார்த்தையை ஏன் கண்டுபிடிச்சாங்கன்னா, நீ கற்பழிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ அந்த வார்த்தையே நமக்கு என்றைக்கு இல்லாமல் போதோ, நம்ம என்றைக்கு கற்பழிக்கலையோ, கற்பழிப்புங்கிற ஒரு குற்றம் இந்த பூமியில் மனுஷ வாழ்க்கையில் நிகழவே இல்லாத ஒரு காலகட்டம் வரும்போது அந்த வார்த்தையும் நமக்கு தேவையில்லை. அப்போது அந்த மாதிரி ஒரு எந்த மாதிரி நம்ம வாழக்கூடாதோ அது சார்ந்த வார்த்தைகள் நமக்கு தேவையில்லாமல் போயிடுதுல்ல. கரெக்டாக இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சு போச்சுல்ல?